தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் பேரு அனந்தாழ்வான்னு பேரு. திருமலை திருப்பதியில பெருமாளுக்கு தினமும் காலங்கார்த்தால அதிகாலையில பூக்களை பறித்து மாலைகளாக கொடுக்கக்கூடிய பணி அனந்தாழ்வானுக்கு. இந்த பணியை கொடுத்தது குருநாதர் ராமானுஜர். பகவான் சோதிக்கிறார், இவருக்கிற குரு பக்தி எப்பேற்பட்டதுன்னு சோதிக்கிறார். ஆதிசேஷனை வரவழைச்சு ஒரு பூநாகமாக ஒரு மலருக்குள் மறைந்து கொண்டு அனந்தாழ்வானை ஒரு போடு போடணும், ஒரு கொத்து கொத்தணும்னு சொல்றார். கொத்திட்டார், ரத்தம் வடிகிறது. தன்னோட பணிகளை நிறுத்தவே இல்லை அனந்தாழ்வான். பூவெல்லாம் பறிக்கிறார், பறிச்சுட்டே இருக்கார். ரத்தம் வடிகிறது, ரத்தத்தை துடைக்கிறார், பூவை பறிச்சுட்டு இருக்கார். இந்த ரத்தத்தோட என்ன பண்றார், இந்த பூக்கள் எடுத்துட்டு நேர பெருமாள் சந்நிதிக்கு போறார். யாரு? வெங்கடாஜலபதி சந்நிதிக்கு போறார். உடனே டக்கு டக்குன்னு பூவெல்லாம் கட்டி கொடுக்கணும், மாலைகளை கட்டி கொடுக்கணும். அங்கே போறார். போய் பெருமாளுக்கு நேரம் உட்கார்றார். உட்கார்ந்தோடனே பெருமாள் அவரை பார்க்கிறார். யார்? வெங்கடாஜலபதி. நினைச்சு பாருங்க, ஏன் திருமலை திருப்பதியில் அவ்வளவு கூட்டம் குமியிறது? ஏன் படையெடுத்து அந்த சந்நிதிக்கு போறாங்க? அந்த பெருமாளுடைய சாநித்தியம் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. அனந்தாழ்வான் கூட பேசினவர், கேசவன் கூட பேசினவர், ராமானுஜர் கூட பேசினவர், இன்னும் எத்தனையோ லீலைகளை நிகழ்த்தினவர் அந்த வெங்கடாஜலபதி. ஒரு பேசும் தெய்வமாக இன்றைக்கும் இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த தெய்வம் நமக்கும் இறங்கி நமக்கும் ஒரு கருணையை புரியாத, நம்மளோட பிரச்சனைகளையும் காது கொடுத்து கேட்காத, அப்படிதான் நம்ம போய் சொல்லிட்டு இருக்கோம். உட்கார்ந்துருக்கார் கீழே அனந்தாழ்வான், பூவை கட்டின்னு இருக்கார் மாலைகளா. பெருமாள் அவரை பார்த்து கேட்கிறார், அனந்தாழ்வான் என்னது உன் கையில ரத்தம் வழியறது? யார் கேட்கறது? பெருமாள். இதைத்தான் என்ன சொல்லுவாங்க நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பிள்ளையும் கிள்ளி விடுறது தொட்டிலையும் ஆட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் பெருமாள் பண்றார். ஒரு பூநாகமாக மாறி ஆதிசேஷனை போய் அவனை கொத்துன்னு சொன்னது பெருமாள். ரத்தத்தோடு வந்து நிற்கின்ற அனந்தாழ்வனை பார்த்து, என்ன அனந்தாழ்வா கையில ரத்தம் வடிகிறது கேட்கிறது யார்? அதே பெருமாள். அனந்தாழ்வான் சொல்றாராம், ஒன்றும் இல்லை பெருமாள், ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு பூனாகம் ஒன்று லேசா இதனோடு இதோ முடிச்சுடுறோம், வேலையை முடிச்சுடுறோம், முதல்ல குருநாதர் வேலை தான் அப்படிங்கிற. என்ன குரு பக்தி பாருங்க அனந்தாழ்வானுக்கு.
குரு சொன்னதை முடிக்கணும், அவ்வளவுதான். அதை தவிர வேற ஒண்ணு கிடையாது. உசுரே போனாலும் பரவாயில்ல. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லுவோம், டேய் உன் உசுரா நானும், என் உசுரே நீதாண்டா அப்படிம்போம். ஏதான ஒரு சிக்கல்ல மாட்டிருப்பான், இவன் கண்டு காணாம போடுவான். என் உயிரை நீதாண்டான்னு சொன்னவன் கண்டு காணாம போடுவான். இங்க பாருங்க, குரு பக்தி எப்படி இருக்கு. உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு உட்காந்து மாலைகளை கட்டின்னு இருக்கார். பெருமாள் கேட்டார், பதில் சொல்லிட்டார். ஒரு நாகம் பூநாகம் கொத்தி எடுத்த பெருமாளை, வேற ஒன்றும் இல்லை, ஏதோ நான் முடிச்சு விட்றேன் அப்படிங்கிற. பெருமாள் அவரை பார்க்கிறார், விடக்கூடாது இவனை, இன்னும் கொஞ்சம் சீண்டி பார்ப்போம். பெருமாள் கேட்கிறார், ஏன்பா ரத்தம் வடிஞ்சுன்னு இருக்கு, போய் ஏதானு மருந்து ஏதானு வச்சு மூலிகை வச்சு கட்டிண்டு வா, மருந்து போட்டுண்டு வா. பெருமாள் சொல்றார், வேற இதெல்லாம் வேண்டாம் பெருமாளே, முதல்ல இது முடிக்கணும், அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, அதெல்லாம் இப்போ ஒன்றும் தேவையில்லை, நான் இதை முடிச்சு விட்றேன். ரத்தம் முடிஞ்சுன்னு இருக்கு, மாலைகளை கட்டின்னு இருக்கார். தப்பித்தவறி இந்த ரத்தம் அந்த பூக்கள் மேல படக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணிட்டு இருக்கார். இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.